Amy, praise the Lord.
Sister Amy, mic on பண்ணுங்களம்மா, அல்லது போயிட்டு வாங்க. சிஸ்டர் ஏமி, மைக் ஆன் பண்ணுங்க அல்லது போயிட்டு வாங்க.
அசைக்குது உங்க அழகான குரல் என்ன தூக்கி நடத்துது. உங்க அழகான முகம் ஏ உள்ளத்தை அசைக்குது. உங்க அழகான குரல் என்ன தூக்கி நடத்துது. நான் நம்புவேன், இன்னும் நம்புவேன், ஏ நம்பிக்கையே இயேசு நீங்கதான். நான் நம்புவேன், இன்னும் நம்புவேன், ஏன் நம்பிக்கையே இயேசு நீங்கதான். உங்க அழகான முகம் என் உள்ளத்தை அசைக்குது. உங்க அழகான குரல் என்ன தூக்கி நடத்துது. யோசேப்ப போல நானும் நம்புவேன், யோபுவ போல நானும் நம்புவேன், யோசேப்ப போல நானும் நம்புவேன், யோபுவ போல நானும் நம்புவேன். அவமானம் வந்தாலும் நம்புவேன், எல்லாமே இழந்தாலும் நம்புவேன். அவமானம் வந்தாலும் நம்புவேன், எல்லாமே இழந்தாலும் நம்புவேன். நான் நம்புவேன், இன்னும் நம்புவேன், என் நம்பிக்கையே இயேசு நீங்கதான். நான் நம்புவேன், இன்னும் நம்புவேன், என் நம்பிக்கையே இயேசு நீங்கதான். உங்க அழகான முகம் என் உள்ளத்தை அசைக்குது. உங்க அழகான குரல் என்ன தூக்கி நடத்துது. அன்னாள போல நானும் நம்புவேன், ரூத்த போல நானும் நம்புவேன், அன்னாள போல நானும் நம்புவேன், ரூத்த போல நானும் நம்புவேன்.
பிறர் என்ன தூற்றினாலும் நம்புவேன். நேசித்தோர் விலகினாலும் நம்புவேன். பிறர் என்னை தூற்றினாலும் நம்புவேன். நேசித்தோர் விலகினாலும் நம்புவேன். நான் நம்புவேன், இன்னும் நம்புவேன். என் நம்பிக்கையே இயேசு நீங்கதான். உங்க அழகான முகம் என் உள்ளத்தை அசைக்குது. உங்க அழகான குரல் என்ன தூக்கி நடத்துது. உங்க அழகான முகம் என் உள்ளத்தை அசைக்குது. உங்க அழகான குரல் என்ன தூக்கி நடத்துது. நான் நம்புவேன், இன்னும் நம்புவேன். என் நம்பிக்கையே இயேசு நீங்கதான். நான் நம்புவேன், இன்னும் நம்புவேன். என் நம்பிக்கையே இயேசு நீங்கதான். நான் நம்புவேன், இன்னும் நம்புவேன். என் நம்பிக்கையே இயேசு நீங்கதான். ஆமென். நிச்சயமாக நாங்க நம்புவோம் கர்த்தருடைய வார்த்தையை. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்துல இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. ஆமென். கர்த்தர் பெரிய பெரிய காரியங்களை செய்வார் எங்களுக்கு. இந்த புதிய ஆண்டிலும் அவர் செய்ய போற பெரிய காரியங்கள் பயங்கரமா இருக்கும். ஆமென். இந்த நேரம் நிச்சயமாக ஏமி புஷ்பராஜ் அவர்கள் கடந்து சென்று விட்டார்கள். அவர்களுக்காக இந்த நேரத்தை ஒதுக்கியிருந்தேன். ஆனாலும் தேவன் இந்த நேரத்தை கிருபையாய் பாராட்டினார். ஏமி புஷ்பராஜ் அவர்கள் இணைப்புக்கு வரும் வரைக்கும் நாங்கள் வார்த்தையை தியானிப்போம். கர்த்தர் நாம் ஒன்றே மகிமைப்படுவதாக. கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக நாங்கள் ஜெபித்து வார்த்தைக்குள்ளாய் கடந்து செல்வோம். நாங்கள் ஜெபிப்போம். சோசிரம் ஆண்டவரே, தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி, நன்றி அப்பா. தகப்பனே, நீர் பாராட்டின கிருபை கொஞ்சமல்ல கர்த்தாவே. இந்த நாளை தந்து இம்மட்டுமாய் எங்களை நடத்தி வருகிறீர். வார்த்தையோடு இடர்படுகிறீர், வல்லமையாய் எங்களை செயல்படுத்துகிறீர், வல்லமையாய் நீங்க எங்களை கிரியை பாராட்டுகிறீர் அப்பா. அந்த கிருபையின் தருணத்துக்காக சோசிரம், அனுகூலப்படுற நல்ல நேரத்துக்காக நன்றி செலுத்துறோம் ஆண்டவர். மானானது நீரோடை வாஞ்சித்து கதறது போலப்பா உங்களுடைய ஆத்துமா உண்மையை வாஞ்சிக்கு ஆண்டவர். தகப்பனே, வாஞ்சி உள்ள ஆத்துமாக்கள் நீர் எங்கள் ஆசீர்வாதத்தை தருவதற்காய் நன்றி. அறியாத வெட்டாத விளங்காத காரியங்கள் சொல்லித்தருக்காய் நன்றி. இந்த சங்க வானொலிக்காய் நன்றி. ஊழியங்களுக்காய் நன்றி. இணைப்பில இருக்கிற ஒவ்வொரு ஊழியர்களுக்காய் நன்றி. இணையப்ப ஊழியர்களுக்காய் நன்றி செலுத்தினப்பா. கடந்த ஊழியங்கள் எல்லாம் ஆசீர்வாதத்தை அந்த கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. கேட்டுக்கொண்ட நேயர்களையும் ஆசீர்வதிங்கப்பா. மறு ஒலிபரப்பு கேட்கப்பட்ட நேயர்களையும் ஆசீர்வதிங்க அப்பா. தகப்பனே, இந்த வேளையிலும் என் வாயின் வார்த்தைகள் என் இருதயத்தின் தியானம் ஒரு சமூகத்துக்கு பிரதியாயிருப்பதா நீர் எவ்வளவேனும் பெருகணும் அப்பா, நாங்க சிறுகணும். இயேசுவின் நாமத்தில ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அருமையான வார்த்தைகளோடு கடந்து சென்றோம். இந்த நாள் என்னோடு பேசின வார்த்தை உங்களோடு பேசும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கின்றேன். ஆமென். இன்றைய நாளில் நான் வாசித்த வார்த்தை சங்கீத புஸ்தகத்திலே இருந்து 37ஆம் சங்கீதத்திலே நான் வாசித்தேன். அந்த நடைகளை குறித்து தான் என்னோடு தேவன் இடைப்பட்டார். அங்கே அந்த ஊழியக்காரரும் அந்த நடைகளை குறித்து பேசினார். அதாவது சங்கீதம் 37ஆம் சங்கீதத்திலே நான் வாசித்தேன், நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும். நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும். அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமா இருக்கிறார். அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமா இருக்கிறார். அதே அதிகாரத்துல அதே அடுத்த வசனம் சொல்லுகிறது, அதுதான் பாஸ்டர் அவர் சொன்னார்கள். 31ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. இங்கே நடைகள்ல கர்த்தர் பிரியமாயிருக்கார், அவருடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். நடைகள் கர்த்தரால உறுதிப்படுமா? அந்த உறுதிப்படுத்துற அந்த நடைகள் ஏன் அது உறுதிப்படுது என்று சொன்னா, அந்த நடைகள்ல என்னவாம் இருக்குதாம் பாருங்க. அவன் நடைகளில் ஒன்றும் இந்த பிசங்காம இருக்கிறதுக்கு, இந்த நடைகள் உறுதிப்பட்ட நடைகளா இருக்கிறதுக்கு என்ன காரியம் சொன்னால் வேதம், வார்த்தை, வெளிச்சம், வெளிச்சம். அப்ப இங்கே நாங்கள் அதுக்கு உதாரணமா பார்க்க போறோம். சுருக்கமாக எங்களுக்கு தெரிந்த பகுதிதான், ஆனாலும் நாங்க பார்ப்போம் எப்படி என்று சொன்னால், அங்கே கடந்த சம்பவங்கள் லூக்கா புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் என்று சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அங்கே பேதுரு மீன் பிடிக்க சென்றது, அங்கே மீன் அகப்படவில்லை. அப்ப அவனுடைய நடைகள் எங்கே போனது? இந்த அவனுடைய தொழிலை குறித்து நடைகள் இருந்தது. அங்க தொழில் குறித்து நடைகள் இருந்தாலும் அவனுடைய செயலை கர்த்தர் பிரியமா இருந்தது. அங்கே என்ன செய்கிறார் என்று சொன்னால் தேவன் வெளிப்படுகிறார், வெளிப்படுகிறார் பேதுருவுக்கு. அங்கே அவன் சொல்ற என்ன செய்கிறார்? அங்கே மீன் பிடிபடவில்லை, ராம் முழுதும் பிரயாசப்பட்டும் பிடிபடவில்லை. அப்ப நடைகள் பிசக, அங்க பாருங்கள் எப்படிப்பட்ட நடையா இருக்கு. ஒரு அவஸ்தை நடை, இல்லை என்று சொன்ன நடை, இனிமேலும் நடக்க வேண்டுமா என்ற கேள்வி நடைகள் கூட இருந்திருக்கும். நிச்சயமாக எங்கள் ஒரு காரியத்தில் நாங்கள் முயற்சி எடுப்போமான்னு சொன்னா அந்த முயற்சி தோல்வியா அமைந்து விட்டு அது தாமதமாய் விட்டா கூட எங்கள் மாமிச பலவீனம் சொல்லும், இனி நடக்காது, இனி இதை செய்யாது, இனி இதை பார்க்காது, இது இவ்வளவு தான் உன்னுடைய பார்வை போதும் என்று மாமிச பலவீனம் சொன்னாலும், ஆனா தன்னுடைய வார்த்தை சொல்லுகிறது எப்படி என்று சொன்னால் என்னவா அங்கே சொல்ற நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால உறுதிப்பட. அப்ப எதுக்காக பேதுரு நடந்தார் என்று சொன்னால் கர்த்தர் அவர் நடைகளை உறுதிப்படுத்தும்படியாக. அது பேதுருக்கு தெரியாது. ஆனா அவன் நல்ல மனுஷன், மீன் பிடிக்காரன், நல்ல மீன் பிடிக்காரன். அதைத்தான் கர்த்தர் பார்த்தார், ஏசப்பா பார்த்தார். அங்கே பார்த்து ராம் முழுதும் அவனுக்கு நடந்த பார்த்தார். ஆழத்துல அங்கே என்ன செய்தார்? அவனுக்கு அனுபவம் இருக்குது, வாழ்க்கை அனுபவம், தொழிலின் அனுபவம் இருக்கிறது. அனுபவம் ஒன்றுக்கும் அங்கே உதவவில்லை.
அனுபவ ரீதியா நடை போட்டார். எப்படி நடை போட்டார்? வலையை வீசி வீசி பார்த்தார். அங்கே என்ன இல்ல இல்ல இல்ல. அப்ப ஆனா ஆண்டவர் சொல்றார், ஏசப்பா சொல்றார், அங்கே பாருங்கள், அங்கே அவர் போதகம் பண்ணி முடிச்ச பின்பு சீமோனை நோக்கி ஆழத்திலே ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடியுங்கள், உங்கள் வலைகளை போடுங்க, ஆழத்துல கொண்டு போடுங்கப்பா, ஆழத்துல கொண்டு போடுங்க. சாதாரண தளத்துல கொண்டு போட்டு பார்த்தீங்க, உங்கள் அனுமதியா போட்டு பார்த்தீங்க, உங்கள் பழக்கப்பட்ட நடைமுறையில பார்த்து உங்கள் நடைகள்ல போட்டு பார்த்தீங்க, கிடைக்கல அல்லவா, இல்லை அல்லவா? ஆனா கர்த்தர் அவன் நடைகளை, அவன் மனுஷன் நல்ல மனுஷனுடைய நடைகளை கர்த்தர் உறுதிப்படுத்துற கர்த்தர், அவனுடைய வழிகள் அவர் பிரியமா இருக்கிற கர்த்தர் அங்கே அவனுடைய வழியை பார்க்கிறார். தனக்கே முதலாவது போட்டை தந்து பிரசங்கம் பண்ண வச்சு அங்கே இருந்து பிரசங்கிக்க கொடுத்துட்டு அங்கே என்ன செய்கிறார்? அவர் விட்டு எழுந்தவுடன் பேதுரு அங்கே தவிக்கிறதையும் சந்தலப்படுறதையும் கட்டு ஏசப்பா சொல்லுகிறார், நீ ஆழத்துல கொண்டு போய் போடு, நீ இப்படி நடந்து பார், நீ இப்படி நடந்த இல்ல, நீ இப்படி நடந்து பார், கொண்டு ஆழத்துல போட்டா அதற்கு பேர் சீமோன் சொல்லுகிறார். என்ன சொல்ற? ஐயரே, ராமுழுதும் நாங்கள் பிரயாசம் பண்றோம், ராமுழுதும் பிரயாசம் அப்பா, எங்களோட அனுபவத்துல அனுபவ நடைகள் என்ன செய்து பிரயாசத்தை கொண்டு வருது, ஆனா அதுல பலன் கிடைக்கலப்பா. பிரயாசம் தான். இன்னைக்கு சில காரியங்களுக்கு நாங்கள் பிரயாசப்படுறோம், பிரயாசப்படுறோம், அது ராக்காலமா இருக்கிறது. இல்லையென்று சொன்னோடனே அது இரவு காலம். அந்த இல்லைன்ற உணர்வு நமக்குள்ள என்ன செய்யுது? வேதனையை கொண்டு வருது. ஆனா அவர் பிரியம் கொண்ட தகப்பன் மனுஷன், அந்த தன் நல்ல மனுஷனுடைய நடைகளை உறுதிப்படுத்துற கர்த்தர், பிரியப்படுகிற கர்த்தர் சொல்ல, நீ ஆழத்துல கொண்டு போய் போடு என்று சொன்ன உடனே உம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறேன். நடந்தவனுக்கு இல்லை என்று சொல்லி நடந்தவனுக்கு வார்த்தை வந்தது, வார்த்தை பிடித்து கொண்டு நடந்தார். இதுதான் எங்களுக்கு வேணும் பிள்ளைகளே, பிரியமானவர்களே, வார்த்தையை பிடித்து கொண்டு நடக்க வேண்டும். ஒரு உதட்டளவில் சிறந்த காதல் கிட்ட அந்த காதலை விட்டு விடுற வார்த்தைகள் அல்ல இந்த வார்த்தை, ஜீவனுள்ள வார்த்தைகள். ஒரு மழைத்துளி மண்ணில் எப்படி விழுந்து அதை முளைப்பித்து புல் பூண்டுகள் அதுல பயனை பெற்றுக்கொள்ள வைக்கிறதோ, ஒரு ஜீவனுள்ள வார்த்தை பேதையை ஞானியாக்குறது, அங்கே ஊனை கணுக்களையும் வேற இருக்கிறது, அங்கே என்ன செய்ய தேனிலும் தேன்கூட்டிலும் அவளும் தெளி தேன் மதுரமானது இந்த வார்த்தை, இருபுறம் கருக்குள்ள வார்த்தை. இந்த வார்த்தை ஆவியாயும் இருக்கு, உண்மையாயும் இருக்கிறது. சத்தியத்தை அறிவ சத்தியங்களை விடுதலையாக்கும் தேவ வசனமே சத்தியம் என்ற யோவான் 17:7 8:32 அடிப்படையில. அப்ப அந்த வார்த்தைகளை வல்லமையை நாங்கள் பயன்படுத்தும் போது விசுவாசத்தோடு படுக்க முடியாது, சாத்தியம் இல்லாத கர்த்தர் என்ன செய்றார்? சத்தியமாக்குறார், சத்தியமாக்குறார், வல்லமையால வெளிப்படுகிறார், தன்னுடைய வல்லமையால வெளிப்படுகிறார், வார்த்தையில கிரியை செய்கிறார்.
138ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்தை சொல்கிறது, வார்த்தையில நீர் மகிமைப்படுகிறது. அப்ப இங்க பாப்போமாண்டா, அங்க அவர் சொல்ற வார்த்தையின்படியே நான் வார்த்தையின்படியே நான் வேலையை இயேசு ஆயத்தமாயிற்று. அங்க வார்த்தையின்படி செயல்படுகிறார், வார்த்தையின்படி போடுகிறார். எங்க சிறா அப்பொழுது மற்ற படவில் இருந்த கூட்டாளி வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படி கூட சைகை காட்டுகிறார்கள். அவ்வளவா இரண்டு படகு நிரம்பியது, நிரம்பியது, வார்த்தை நிரம்பியது. பாத்தீங்களா? நட எப்படிப்பட்ட பிரியமான நடையா மாறு, எப்படிப்பட்ட காரியத்தை கர்த்தர் பிரியம் கொண்ட எப்படி உறுதிப்படுத்துற நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தராலே உறுதிப்படும். அப்ப அவன் நடந்தது, அவன் இப்படிப்பட்ட மனுஷன், பேதுரு நல்ல மனுஷன், தேவனுக்கே முதலாவது கொடுத்தான் தன் படகை இருந்து பிரசங்கிங்க சீமோன் கொடுத்தான். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா நான் முழுதும் பிரியாசப்பட்ட அனுபவம் நட அது தோற்று போன நடையா மாறிட்டு. ஆனா அப்ப நல்ல மனுஷனுடைய படகுல இருந்து அவருடைய உள்ளார்ந்த வாழ்த்த சரீர படகுல நுழையிறதுக்கு கர்த்தர் சொன்னார், மனுஷனே நீ இந்த பக்கத்துக்கு போடு சீமோனே என்று சொன்னார். அந்த நடை உறுதிப்படுத்தினார். அந்த தொழில் ஆசீர்வாதத்தை கொடுத்தார். கொடுத்தது மாத்திரமல்ல, அவனை இனி நீ இது முதல் மனுஷரை பிடிக்கிறவனாய், மனுஷரை பிடிக்கிறவனாய் இருப்பாய் என்று சொல்லி அவனை மனுஷரை பிடிக்கிற மாற்றினார். அப்படி அவன் என்ன செய்றார்? எல்லாவற்றையும் விட்டு தேவனுக்கு பின்னாக சென்றான். ஏன் என்று சொன்னார், அந்த வேதம் தனக்குள்ள இருந்தா, அவருடைய வேதம் தனக்குள்ள இதயத்துல இருந்தா தான் என்ன செய்ய, தன் நட இனி பிசகாது, இனி பிசகாது, இனி பிசகாது என்று சொல்லி வார்த்தையாளருக்கு பின்னால நடக்க ஆரம்பித்தார். நடக்கலாம். ஆம் பிரியமானவர்களே, வார்த்தைக்கு பின்னால நடக்கிறீங்களா? இல்ல வார்த்தை வேறு, நான் வேறு, என் வாழ்க்கை வேறு ஏன் என்று சொல்லி நடக்கின்றீர்களா? அழைத்தவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். வாக்கு கொடுத்தவர் வாக்கு மாறாது இருக்கிறார். சொல் வாக்கினால் சொன்னதை கரங்களை நிறைவேற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். இப்ப நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த வார்த்தை நமக்கு ரேமாவா வந்தா அந்த வார்த்தையை பிடித்து கொண்டவர்களாய், அந்த வார்த்தைக்குள்ள நாங்கள் நடக்கிறவர்களாய், அந்த வார்த்தையின்படி நாங்கள் பின்தொடர்களாய் ஆசையாய் பின்தொடர்வோமா? பேதுரு பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமா? அழைத்தது உண்மை உள்ளவராயிருக்கிறார்களா? ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லவராயிருக்கிறார் அல்லவா? என் படகுக்குள்ள இருக்க அவர் ஆவலாயிருக்கிறார் அல்லவா? அற்புதத்தை கண்டுதான் நான் பின்தொடர்வேனா? அற்புதத்தை கண்டுதான் அவருக்கு பின்னால நடப்பேனா? அற்புதத்தை கண்டா செய்தாத்தான் நான் இந்த வார்த்தையை அறிக்கை பண்ணுவேனா? அற்புதத்தை பெற்றாத்தான் இந்த வார்த்தையை நான் இருதயப்பல எழுதுவேனா என்று சொல்லி நாங்கள் ஏங்காதபடி, அப்படிப்பட்ட கொள்கையை எடுத்துக்கொள்ளாதபடி வார்த்தையை விசுவாசிப்போம். இல்லாத இருக்கிறது போல அழைக்கிற தேவன் நம் அருகில் இருக்கிறார், நம் உள்ளத்தில் இருக்கிறார், நம்மோடு பேசிக்கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தைக்கு உண்மையாய் நாங்க செவி கொடுப்போம் என்றால் நிச்சயமாக பேதுரு பெற்ற ஆசீர்வாதங்கள் அல்ல, சீமோன் பெற்ற ஆசீர்வாதங்கள் நாங்களும் பெற்றுக்கொள்வோம். ஏனென்று சொன்னால் அவர் வார்த்தையில மகிமைப்படுகிற தேவன், வார்த்தையானவர். அதனால அவருடைய வேதம் நம் இருதயத்திலே இருந்தா எங்கள் நடைகள் ஒன்றும் பிசகுவது இல்லை. நாங்க வலது புறமும் சாய மாட்டோம், இடது புறமும் சாய மாட்டோம். வழி இதுவே என்று சொல்லுகிற அந்த சத்தத்தை கேட்டு சித்தம் செய்கிற அழைக்கப்பட்ட உண்மை உள்ள பாத்திரங்களாய் நாங்கள் வாழலாம். பூமிக்குரிய ஆசீர்வாதம் அல்ல, ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொண்டு வார்த்தையை பிடித்து கொண்டு நடைகளை உறுதிப்படுத்தி கொண்டு பிரியமான மகனாய் மகளாய் நானும் நீங்களும் வாழவே அழைக்கப்பட்டிருக்கோம். இந்த வார்த்தையை பிடித்துக் கொண்டு நடப்போமா? நடப்போம். நேரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆமென். கர்த்தர் ஒன்றை மகிமைப்படுவதாக நாங்கள் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. வார்த்தையோடு எங்களை பேசிக்கொண்டிருக்கிறீங்க, வார்த்தையோடு நடக்க வைக்கிறீங்க அப்பா, வார்த்தை தந்து எங்களை நடத்துகிறீங்க அப்பா. அப்பா, வார்த்தை வேறு, நாங்கள் வேறு அல்ல, எங்கள் வாழ்க்கை வேறு அல்ல. வாழ்க்கையில சாட்சி வேண்டும், உம்முடைய நாமம் மகிமைப்பட வேண்டும், இதுவே எங்கள் வாஞ்சியா இருக்க வேண்டும் என்ற தாகத்தோடு பாரத்தோடு உம்முடைய சமூகத்துல நிற்கிறோம் அப்பா. எங்களை நடத்துங்க ஆண்டவரே. அப்பா, சீமோன் பேதுருவும் சீமோனுடைய படகில் ஏறினீங்களே அப்பா. அப்பா, பிரசங்கித்து விட்டு ஆழத்துல கொண்டு போன்னு சொல்லி வார்த்தை வந்தவன் அந்த வார்த்தையை பெற்றவன் வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் நடக்க வழிகிட்டான். எல்லாவற்றையும் விட்டு பின்தொடர வைத்தான். வார்த்தைக்கு பின்னால், வார்த்தையானவருக்கு பின்னால தொடர வைக்கிட்டான். நாங்களும் ஆண்டவர் இந்த வெளியேற பெற்ற ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நானும் அப்பாவோட வார்த்தையை பெற்றுக்கொண்ட நாங்கள் அப்பாவோட வார்த்தையோடு நடக்க, வார்த்தை எங்கள் வாழ்க்கையாய் இருக்க, சாட்சியாய் மாற, சத்தியம் வெளிப்பட, சாயல் வெளிப்பட கிருபை பாராட்டுங்க ஆண்டவர், உதவி செய்யுங்க ஆண்டவர், எங்களை நடத்துங்க ஆண்டவர், எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவர். எங்கள் நடைகள் ஒன்றும் பிசகுவதில்லை. வார்த்தை எங்கள் இருதயத்துல இருக்கிறபடியா நீங்க படகுல இருக்கிறீங்க அந்த விசுவாசத்தோடு அப்பா. நாங்கள் எந்தெந்த ஆழங்களை கொண்டு போய் அந்த வார்த்தையை போடுறோமோ அங்கே போய் சீமோன் பெற்ற ஆசீர்வாதம் அதல்ல, அதற்கு மேலான ஆசீர்வாதங்கள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் சுதந்திரித்துக் கொண்டு உம்முடைய ராஜ்யத்தை நீதியையும் கேட்ட எங்களுக்கு கிருபை செய்யுங்க, வழி நடத்துங்க. கேட்டா ஒவ்வொரு உள்ளங்களையும் அடிமையையும் நீங்க நடத்துவீரா. உடைய வல்ல கரத்துக்குள்ள எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுக்கிறோம். பேசின வார்த்தைக்கு நன்றி செலுத்துறோம். மீதியான பகுதிகளை வழி நடத்த வேண்டுமா உடைய வல்ல கரத்துக்குள்ள ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன். கர்த்தர் ஒன்றை மகிமைப்படுவதாக. சரியா நேரம் 8:55. எங்களோடு ஏமி புஷ்பராஜா அவர்களும் இணைந்திருக்கிறார்கள், பாஸ்டரும் இணைந்திருக்கிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமேன், ஆமேன். கர்த்தர் ஒன்றை. Praise Lord Amy. Amy Pushparaja, praise Lord.
Amy, praise the Lord sister. இணைப்பில் இருக்கிறீர்கள் சிஸ்டர்? உங்க லைன் கிளியர் ஃப்ரீசர் ஆகிவிட்டதா? இணைப்பிலே.
Praise the Lord, sister.
Praise the Lord, pastor. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் வார்த்தையின் வெளிச்சத்தின் நேரத்தில் உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். எடுத்து வாருங்கள் பாஸ்டர், வெளிச்சத்தை காண ஆவலாயிருக்கின்றோம்.
ஆமீன். நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய தேவன் நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்கு தத்தம். ஒரு ஜெபத்துடன் ஆரம்பிப்போம். கிருபையும் இரக்கமும் பரிசுத்தமும் நிறைந்த எங்கள் அன்பு தகப்பனே, எங்களுக்கு ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் இம்மைக்கு பின்பு மறுமையிலே உம்மோடு கூட வாழுகிற வாழ்வை, அந்த நித்திய ஜீவனை நீர் அளிக்கிற தேவனாக இருக்கிறீர். இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரோடும் நீர் இடைப்படுவீராக. இம்மைக்கு பின்பு மறுமையில நாங்கள் உம்மோடு கூட வாழுகிற வாழ்வை நீர் ஒவ்வொரு அபிஷேகம் பெற்ற பிள்ளைகளுக்கும் நீர் கொடுக்கிற தேவனாக இருக்கிறீர். என்னை மறைத்து நீர் வெளிப்படும்படியாக என்னுடைய வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானங்களும் உமக்கு எப்பொழுதும் பிரியமாக இருக்க நீர் பேசும். ஒவ்வொருவருக்கும் உணர்வுள்ள இருதயத்தை கொண்டும் கேட்கிற காதுகளை கொண்டும் உம்மை அறிகிற அறிவை கொண்டும் இம்மைக்கு பின்பு மறுமையில இயேசுவோடு கூட அந்த ஒன்றான மெய்த்தேவனோடு வாழுகிற வாழ்வை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள உதவி செய்வீராக. துதி கன மகிமை ஒன்றான மெய்த்தேவனாய் உமக்கே செலுத்தி ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒரு